வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் ஆங்கிலம் பிறந்த கதை, அதனுடைய வரலாற்றை பார்ப்போம். ஆங்கில மொழி இங்கிலாந்தில் தோன்றி வளர்ந்து தற்போது அந்த நாட்டிலும் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளிலும் வாழும் மக்களுக்கு தாய்மொழியாக திகழ்கிறது. உலகம் முழுவதும் பரவியுள்ள ஆங்கில மொழியை 51 கோடி மக்கள் பேசுகிறார்கள். சீன மொழி பேசுவோருக்கு அதாவது 107 கோடி. அடுத்தபடியாக மிக அதிகமான மக்களால் பேசப்படும் மொழி ஆங்கிலமே. பிரிட்டனில் 5ஆம் நூற்றாண்டு வரை கெல்ட்டுகள் என்ற ஆதிவாசிகள் வாழ்ந்தனர். இவர்கள் கெல்டிக் மொழியை பேசினர். இப்போது ஆங்கில மொழியில் காணப்படும் சில சாதாரண சொற்கள் அந்த மொழியிலிருந்து வந்தவையே. இந்த ஆதி குடிகளை வென்று பிரிட்டனை ஆண்ட ரோமானியர்கள் பிறகு அந்த நாட்டை விட்டு வெளியேறிய பின் ஜெர்மனியில் இருந்து ஆங்கில்கள், சாக்சன்கள், ஜூட்கள் என்ற பிரிவினர் பிரிட்டனில் குடியேறினர். இவர்கள் தாங்கள் குடியேறிய பகுதியை இங்கிலாந்து என்றும் பேசிய மொழியை இங்கிலிக் என்றும் அழைத்தனர். இந்த மொழியை ஆங்கிலோ சாக்சன் என்றும் கூறுவது உண்டு. இவர்கள் ஜெர்மனியில் பயன்படுத்திய இலக்கண முறையை பயன்படுத்தினார்கள். இங்கிலாந்தில் கிறிஸ்தவ மதம் பரவிய பின் ரோமானிய லிபி வழக்கத்திற்கு வந்தது. அக்கால இலக்கணத்தில் கை என்ற சொல்லை பெண்பாலாகவும் கால் என்ற சொல்லை ஆண்பாலாகவும் குறிப்பிட்டார்கள். ஆரம்ப காலத்தில் ஆங்கில மொழியில் பிற மொழிக்கலப்பு இல்லை. கிறிஸ்தவ மதம் பரவிய பின் மத சார்புள்ள லத்தீன் மொழி சொற்கள் பல இடம்பெற்றன. 8ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ஆங்கில கடற்படைகளை ஸ்காண்டினேவியர்கள் அடிக்கடி தாக்கி வந்தார்கள். அடுத்த நூற்றாண்டில் அங்கேயே குடியேறவும் செய்தார்கள். ஆகையால் பழைய ஆங்கிலத்துடன் ஸ்காண்டினேவிய மொழி சொற்கள் அதிகமாக கலக்கத் தொடங்கின. ஆல்பிரட் அரசர் காலத்திற்கு பின் கவிதையிலும் வசனத்திலும் பல நூல்கள் எழுதப்பட்டன. அக்காலத்தில் கவிதை நடை என்று ஒரு நடையை கையாண்டு வந்தனர். கவிதையில் மட்டும் பயன்படுத்துவதற்காக பல சொற்கள் இருக்கின்றன. கிபி 1066ஆம் ஆண்டில் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த வில்லியம் என்ற நார்மண்டித் கோமகன் இங்கிலாந்தை கைப்பற்றினார். அது முதல் பிரெஞ்சு மொழி ஆட்சி மொழியாகவும் அரச குடும்பத்தினரும் பிரபுக்களும் பேசும் மொழியாகவும் சுமார் 300 ஆண்டு காலம் இருந்தது. ஆனால் பொதுமக்கள் ஆங்கிலோ சாக்சன் மொழியையே அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி வந்தனர். அதாவது இந்த காலகட்டத்தில் அம்மொழி வெறும் பேச்சு மொழியாகவே இருந்தது.
13ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் மூன்று மொழிகள் வழங்கின. மக்களிடையே ஆங்கிலோ சாக்சன் மொழியும், பிரபுக்களிடையே பிரெஞ்சும், கற்றோரிடம் லத்தீனும் வழக்கில் இருந்தது. பிரெஞ்சு ஆதிக்கத்தின் விளைவாக பழைய மொழியின் இலக்கிய வளர்ச்சி தடைப்படவே நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் சிறப்பான திசை மொழிகள் உருவாயின. பிரெஞ்சு மொழியின் ஆதிக்கம் குறைவாக இருந்த வடபகுதியில் புழக்கத்தில் இருந்த மொழி இப்போதைய ஆங்கில வடிவத்தை மெல்ல மெல்ல அடைய தொடங்கியது. மத்திய பகுதியில் ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜ் ஆகிய பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் அங்கிருந்து லண்டன் மாநகருக்கு மற்ற பகுதி மக்கள் அதிகமாக வந்து சேர்ந்ததாலும் அப்பகுதியில் ஆங்கிலம் வளர்ச்சி வேகமாக இருந்தது. 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சாசர் என்ற கவிஞர் மத்திய பகுதியின் திசை மொழியில் தமது கவிதைகளை இயற்றினார். ஆங்கில இலக்கியத்தின் ஆரம்ப கர்த்தர் கவிஞர் சாசர் என்று சொல்லலாம். இதற்கு ஒரு நூற்றாண்டுக்கு பின் வில்லியம் காக்ஸ்டைன் இங்கிலாந்தில் அச்சுக்கலையை தொடங்கி வைத்தார். இதன் பின் மற்ற இடங்களில் வழங்கி வந்த திசை சொற்கள் வேகமாக மறைந்தன. ஆங்கில இலக்கணத்திலும் சொற்களின் உச்சரிப்பிலும் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்தது. படிப்படியாக இன்றைய ஆங்கிலம் உருவாயிற்று. 1623ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட ஷேக்ஸ்பியர் நாடகங்களை இக்காலத்தவர் படித்து புரிந்து கொள்வது கடினம். காரணம், ஆங்கிலம் அந்த அளவுக்கு மாறிவிட்டது. அச்சுக்கலையின் தோற்றத்திற்கு பின் உலகின் எல்லா பகுதிகளில் இருந்தும் சொற்கள் ஆங்கிலத்தில் வந்து கலந்தது. லத்தீன் மொழி சொற்களும் கிரேக்க மொழி சொற்களும் மிகுதியாக வந்து சேர்ந்தது. எலிசபெத் மகாராணி காலத்தில் ஆங்கிலத்தை லத்தீன் மயமாக்கும் இயக்கம் ஒன்றும், இதற்கு எதிராக ஆங்கிலத்தை பிற மொழி கலப்பின்றி தூய்மையாக்கும் இயக்கம் ஒன்றும் தோன்றின. இந்த இரண்டு இயக்கங்களும் வெற்றி பெறவில்லை. ஆனால் ஆங்கிலம் மேலும் வளம் பெற இந்த இயக்கங்கள் உதவின. மற்ற ஐரோப்பிய மொழி சொற்களும் ஆங்கிலத்தில் கலந்தன. வணிக முன்னேற்றம் காரணமாக உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்ற ஆங்கிலேயர்கள் அங்கு வழங்கும் சொற்களை கொண்டு வந்து தமது மொழியில் சேர்த்தனர். இதனால் ஆங்கிலம் வளமிக்க மொழியாக செழித்து வளர்ந்தது. உலகம் முழுவதும் பரவியது. இன்று ஆங்கிலம் உலகம் முழுவதும் பரவலாக பேசப்படும் மொழி என்ற பெருமையை பெற்றுள்ளது. இதுவே ஆங்கிலம் பிறந்த கதை. அடுத்த பதிவில் வேறொரு வரலாற்றுடன் சந்திப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.